Defence Academy. Indian ஆர்மில உமன்ஸ்க்கு என்ட்ரி லெவல் போஸ்டர்ஸ் எது இருக்கா, இருந்தா அப்டேட் பண்ணுங்கன்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. ஸோ நிறைய வேலைகள் காரணமாக நம்மளால தொடர்ச்சியாகவும் அப்டேட் பண்ண முடியல. ஸோ இன்னைக்கு நம்ம அப்டேட் பண்ண போற வீடியோ உமன்ஸ்க்கானது. அதுவும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள்ல யாராவது 10th முடிச்சுட்டு 12th முடிச்சுட்டு இந்தியன் ஆர்மிக்கு யூனிஃபார்ம் சர்வீசஸ்க்கு உமன்ஸ் யாராவது ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னா அந்த பெண்களுக்கு இந்த வீடியோவை கண்டிப்பா ஷேர் பண்ணுங்க. ஏன் சொல்றேன் அப்படின்னா, இந்தியா முழுக்க இந்த உமன் மிலிட்டரி போலீஸ் அப்படின்ற ஒரு கிராப்ஸ் வந்து பார்த்தா அப்படின்னா 2019ல சிஎம்பி சென்டர்ல வந்து பார்த்தா அப்படின்னா ஸ்டார்ட் பண்ணாங்க. ஆனா தமிழகத்துல போதுமான அவேர்னஸ் இல்லாத காரணத்தினால ஸோ வருடம் வருடம் பார்த்தா அப்படின்னா இந்த உமன் மிலிட்டரி போலீஸ்க்கான வேகன்சிஸ் பேக்லாக் ஆகிட்டு தான் இருக்கு. ஸோ இந்த வருடமாவது நிறைய பேர் இந்த உமன் மிலிட்டரி என்ட்ரிக்கான போஸ்டிங்ஸ் அட்டன் பண்ணி வேகன்சிஸை ஃபுல் பண்ணி நிறைய பேர் தமிழ்நாட்டுல இருந்து இந்திய ராணுவத்துக்கு போகணும் பெண்கள். ஸோ அதுக்காக வாங்குது இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இன்ஃபர்மேஷன்ஸை தெரியப்படுத்துங்க. ஸோ ஃபர்ஸ்ட் பார்த்தா அப்படின்னா இந்த ரெக்ரூட்மெண்ட்டை அக்னிவீர் உமன் மிலிட்டரி போலீஸ் என்ட்ரின்னு சொல்லுவாங்க. இந்த உமன் மிலிட்டரி போலீஸ்க்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா 10th படிச்சிருந்தா போதும். நீங்க 10வதுல 45% மார்க் எடுத்து பாஸ் பண்ணிருக்கீங்க அப்படின்னா நீங்க தாராளமா பெண்கள் இந்த உமன் மிலிட்டரி போலீஸ்க்கு அப்ளை பண்ணலாம். ஸோ அவங்களுக்கான ஆன்லைன் அப்ளிகேஷன் முன்னாடி 10 ஏப்ரல் இருந்துச்சு, இப்ப டேட் எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்காங்க. ஸோ 25 ஏப்ரல் வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா நீங்க இந்தியன் ஆர்மியோட அபிஷியல் வெப்சைட்ல அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நீங்க ஜேசிஓ லாகின்ல போயிட்டு ஃபர்ஸ்ட் ரிஜிஸ்டர் பண்ணுங்க. ரிஜிஸ்டர் பண்ணி ப்ரொஃபைல் கிரியேட் பண்ணதுக்கு அப்புறம் அக்னிவீர் உமன் மிலிட்டரி போலீஸ்னு ஒரே ஒரு காலம் உங்களுக்கு ஓப்பன்ல இருக்கும். ஸோ அதுல நீங்க தாராளமா அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அப்ளை பண்ணக்கூடிய கேண்டிடேட்ஸ்க்கு வந்து பார்த்தோம் அப்படின்னா ஜூன் மாசம் தான் எக்ஸாம். ஸோ ஜூன் மாசம் எக்ஸாம் கண்டிப்பா நடக்கும். அது ஜூன் மிட் ஆர் லாஸ்ட் வீக்ல கண்டிப்பா ஷெட்யூல் பண்ணிடுவாங்க. ஸோ அதற்கு இப்ப இருந்து ப்ரிப்பேர் ஆனா தான் உங்களால கிளியர் பண்ண முடியும். ஸோ எக்ஸாம் பத்தி எங்களுக்கு எதுவுமே தெரியாது, ஏதாவது எங்களுக்கு கிளாஸஸ் இருந்தா நல்லா இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா நம்மளோட ஆன்லைன் கிளாஸஸ்ல கூட பெண்கள் தாராளமா ஜாயின் பண்ணிக்கலாம். ஸோ ஆன்லைன் கிளாஸஸ் பத்தின டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா நம்மளோட கீழே இருக்கக்கூடிய கான்டாக்ட் நம்பரான 8526837318 நம்பருக்கு கால் பண்ணி டீடைல்ஸை தெரிஞ்சுக்கலாம். ஓகே, செலெக்ஷனை பத்தின A to Z detail இப்ப பாத்துருவோம். இந்த செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் ஜட்டாரோ சென்னை கண்டக்ட் பண்ணுது. இந்த ஜட்டாரோ சென்னைக்கு கீழே தமிழ்நாடு, ஆந்திர பிரதேஷ், தெலுங்கானா, யூனியன் டெரிட்டரியில புதுச்சேரி, காரைக்கால் இது எல்லாமே வரும். ஸோ இந்த ஸ்டேட் அண்ட் இந்த யூனியன் டெரிட்டரிக்குள்ள நீங்க வசிப்பவரா இருக்கீங்க அப்படின்னா இந்த உமன் மிலிட்டரி போலீஸ்க்கு சென்னை ஜட்டாரோ கீழே நீங்க செலெக்ஷன் அட்டன் பண்ணலாம். ஸோ அட்டன் பண்ணக்கூடிய கேண்டிடேட்க்கு வந்து பார்த்தா அப்படின்னா எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியால ஏஜ் லிமிட் முதன்மையானது. ஸோ ஏஜ் லிமிட்டை பொறுத்த வரைக்கும் 17.5 வயசுல இருந்து 21 வயசுக்குள்ள இருக்கணும். அதாவது 1 அக்டோபர் 2004ல இருந்து 1 ஏப்ரல் 2008க்குள்ள பிறந்திருக்கணும். அப்படி பிறந்திருந்தீங்க அப்படின்னா நீங்க தாராளமா ஆன்லைன்ல அப்ளை பண்ணலாம். ஸோ அவங்களுக்கான educational qualification 10th pass, 10th pass with 45% mark கேட்டிருக்காங்க. ஸோ 10வது பாஸ் பண்ணிருக்கணும், ஓவராலா 45% மார்க் எடுத்து பாஸ் பண்ணிருக்கணும். இவ்வளவுதான் உங்களுக்கான எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா. ஸோ இது இருந்துச்சு அப்படின்னா நீங்க தாராளமா இந்த செலெக்ஷனுக்கு அப்ளை பண்ணலாம். அப்ளை பண்ணக்கூடிய கேண்டிடேட்க்கு பிசிக்கல் ஸ்டாண்டர்ட்ஸ் எவ்வளவு கேட்கறாங்க அப்படின்னா 162 சென்டிமீட்டர் மினிமம் ஹைட் நீங்க இருக்கணும். ஸோ 162 சென்டிமீட்டர் ஹைட் இருக்கீங்க அப்படின்னா நீங்க தாராளமா இந்த செலெக்ஷனுக்கு எலிஜிபிள் ஆவீங்க. ஸோ 10வது முடிச்சவங்க, அந்த ஏஜ் லிமிட் இருக்கிறவங்க, 162 சென்டிமீட்டர் ஹைட் இருக்கிறவங்க செலெக்ஷனுக்கு அப்ளை பண்ண தவற வேண்டாம், மஸ்ட் அப்ளை பண்ணிக்கோங்க. இந்த செலெக்ஷனை பொறுத்த வரைக்கும் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி உங்களுக்கு ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தா அப்படின்னா ரிட்டன் எக்ஸாமினேஷன் தான். ஸோ ரிட்டன் ஜூன்ல நடத்துறோம். ஸோ அதுக்கு இப்போ இருந்தே ப்ரிப்பேர் பண்ணுங்க. ஈஸியா பார்த்தா அப்படின்னா பாஸ் பண்ணிடலாம். ஸோ கைடன்ஸ் வேணும் அப்படின்னா ஷூரா நம்மள கான்டாக்ட் பண்ணி டீட்டெயில்ஸ் தெரிஞ்சுக்கலாம். ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தா அப்படின்னா பிசிக்கல் டெஸ்ட்டை பொறுத்த வரைக்கும் 1.6 கிலோமீட்டர் ரன்னிங் ஓட வேண்டியது இருக்கும். இந்த 1.6 கிலோமீட்டர் ரன்னிங்கை நீங்க 7 மினிட்ஸ் 30 செகண்ட்குள்ள கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா ஃபர்ஸ்ட் பேஜ்ல வருவீங்க. இதே நீங்க 7 மினிட்ஸ் 30 செகண்ட் கம்ப்ளீட் பண்ண முடியல அப்படின்னா உங்களுக்கு இன்னும் டைம் வந்து பார்த்தோன்னா 8 மினிட்ஸ் வரைக்கும் தர்றாங்க. ஸோ நீங்க 8 மினிட்ஸ்க்குள்ள கம்ப்ளீட் பண்ணீங்க அப்படின்னா செகண்ட் பேஜ்ல வந்து பார்த்தோன்னா இந்த எக்ஸாமினேஷனை பாஸ் பண்ணிடுவீங்க. ஸோ டோட்டலா 1.6 kilometre running up to 7 minutes 30 செகண்ட்குள்ளனா first page, அதுக்கப்புறம் அப் டு 8 மினிட்ஸ் அப்படின்னா உங்களுக்கு செகண்ட் பேஜ்ல வருவீங்க, பாஸ் பண்ணிடலாம். ஸோ மொத்தமே இவ்வளவுதான் உங்களுக்கு டெஸ்ட். ஸோ இதை பாஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா அடுத்தடுத்த பேஜுக்கு போயிருவீங்க. ஸோ வேற ஏதாவது இந்த செலெக்ஷனை பத்தின தகவல் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு, இல்லை எங்களுக்கு இதுக்கான கைடன்ஸ் தேவைப்பட்டுச்சு அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படின்னா ஷூரா அக்னி டிஃபென்ஸ் அகாடமியை கான்டாக்ட் பண்ணலாம். ஸோ அதை பத்தின அப்டேட்ஸையும் தெரிஞ்சுக்க நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ வீடியோ பார்க்கக்கூடியவங்க ஆண்களா இருந்தீங்க அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் சர்க்கிள் இருக்கக்கூடிய உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஆர் ஃபேமிலி ரிலேட்டிவ்ஸ் எல்லாத்துக்குமே இந்த வீடியோவை ஷேர் பண்ணி இந்த முறை அதிக பேரை உமன் மிலிட்டரி போலீஸ்ல தமிழ்நாட்டுல இருந்து என்ரோல் பண்ண வைங்க. Thank you so much. Jai Hind.